Hello friends, welcome back Spanish நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் செப்டம்பர் 20ஆம் தேதியானது வரப்போகுது. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 4ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. ஸோ இந்த சனிக்கிழமை தான் புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை. ஆக்சுவலி புரட்டாசியானது இன்னைக்கு தாங்க பிறந்திருக்கு. இன்னைக்கு செப்டம்பருடைய 17ஆம் தேதி புதன்கிழமை ஏகாதசி திதி. இன்னைக்கு தான் வந்து புரட்டாசி வந்து பிறந்திருக்கு. இன்று பிறந்து வரக்கூடிய முதல் சனிக்கிழமை தான் வரக்கூடிய 20ஆம் தேதி. ஸோ அந்த சனிக்கிழமை வந்து மாத சிவராத்திரியானது வருது. ஸோ புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சனிக்கிழமை வழிபாடு செய்கிறத தெளிவாக நான் சொல்கிறத தெரிஞ்சு இந்த மாதிரி வழிபாடு செய்து பயன்பெறுங்க. ஸோ புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு இந்த மாதிரி செய்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து தப்பிக்க முடியும். தமிழ் மாதங்களில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் தெய்வீகமான மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதுவும் எந்த அளவுக்கு தெய்வீகமான மாதம்னா பெருமாளை ஒவ்வொரு சனிக்கிழமை தளிகை போட்டு வழிபாடு செய்கிறதுக்கு தெய்வீகமான நாள். ஸோ புரட்டாசியில் நிறைய பேர் வீடுகளில் சனிக்கிழமையில் தளிகை போடுற வழக்கம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு சனிக்கிழமையிலுமே வந்து வழிபாடு பெருமாளுக்கு சூப்பராக செய்யப்படும். ஸோ புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை எப்பயுமே ஸ்பெஷல் தான். இந்த 2025 ஆண்டுடைய புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த மாதிரி செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, வழிபாடு செய்கிறத எப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்கலாம். புரட்டாசி மாதம் என்றாலே அது பெருமாளுக்குரிய மாதமாக கருதப்படுகிறது. அதிலும் பெருமாளுக்குரிய கிழமையான சனிக்கிழமை அன்னைக்கு பலரும் ஒரு பொழுது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபாடு செய்பவர்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதத்தில் வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில் முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நாம் எப்படி பெருமாளை வழிபட்டால் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதை தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு முற்றிலும் சிறப்பானது. இதை கண்டிப்பாக செய்யாமல் இருக்காதீங்க. பொதுவாக புரட்டாசி மாதம் பலரும் அசைவ சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு விரதம் இருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் ஒரு பொழுது விரதம் இருக்கணும். மேலும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து பலருடைய இதை வந்து பெற்றுக்கொள்ளணும். அதாவது பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து பலருடைய ஆசீர்வாதங்களை பெருமாள் கிட்டிருந்து பெற்றுக்கொள்ளணும். இன்னும் சொல்லப்போனால் புரட்டாசி மாதத்தில் திருப்பதியில் நடக்கக்கூடிய பிரம்ம உற்சவத்தில் கலந்து கொண்டு திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு.
இப்படி ஆலயத்திற்கு சென்று வழிபடுவர்கள் இருந்தாலும் சரி, வீட்டிலேயே வழிபாடுவர்கள் இருந்தாலும் சரி, பெருமாள் அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் வழிபாடு செய்யணும். அப்படி பெருமாள் அருள் கிடைப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். சரி, புரட்டாசி முதல் சனிக்கிழமை என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். சனிக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே எந்திரிச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்க. சந்தனம் வைக்கும் பொழுது அதில் பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சத்தூள் இவை இரண்டையும் கலந்து அந்த சந்தனத்தை தான் பெருமாளுக்கு வைக்க வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு துளசி மாலை சாத்த வேண்டும். மெயினாக மஞ்சள் நிறத்திலான மலர்கள் இருக்குல்ல, அதில் மாலையை சாத்தியணும். அப்புறம் பெருமாளுக்கு ரொம்ப பிடித்தமான சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யணும். முக்கியமாக துளசி தீர்த்தம் வைக்க வேண்டும். விருப்பம் இருப்பவங்க அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்கள் இந்த தினம் பச்சரிசி மாவில் சிறிது நெய் ஊற்றி வெல்லம் சேர்த்து மாவிளக்காக தயார் செய்ய வேண்டும். 7 எண்ணிக்கையில் மாவிளக்கை தயார் செய்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை சேர்க்க வேண்டும். இப்படி 7 மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுது. இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு பெருமாளுக்குரிய நாமங்களையும் விஷ்ணு சகஸ்ராமங்களையும் கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அவரை வணங்குவதோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாருடைய ஸ்லோகங்களையும் நாம் கூறி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணு இருவரும் நம்ம வீட்டுக்கு எழுந்தருளி அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவாங்க என்று கூறப்படுது. இந்த மாவிளக்கு தானாக குளிர வேண்டும். மறுநாள் இந்த மாவிளக்கை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக சாப்பிடலாம், இல்லை பசுமாட்டுக்கு தானமாக தந்துடலாம். மகாவிஷ்ணுவுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று நினைப்பவங்க முதல் சனிக்கிழமை இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் போதும். நம்பிக்கையாக நீங்கள் கேட்கக்கூடிய வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இன்றைக்கி புரட்டாசி முதல் நாள். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ எப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. எல்லா வருடமுமே தான் புரட்டாசி மாதம் முதல் தேதி பிறக்குது. இந்த வருடம் மட்டும் அப்படி என்ன அதிவிசேஷம் என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு பிறந்திருக்கக்கூடிய புரட்டாசி முதல் நாளில் சிறப்பு நிறைய இருக்குது. இந்த புரட்டாசி மாதம் முதல் நாளில் பெருமாளை இந்த முறையில் வழிபாடு செய்தால் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்கும். பெருமாளை வீட்டுக்கு இப்படி அழைக்கலாம். ஸோ அதெல்லாம் ஆன்மீக சார்ந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் இதை தெரிஞ்சு இதை இன்றைக்கி பண்ணுங்க. இன்றைக்கி ஆக்சுவலி இந்திர ஏகாதசி. இன்றைக்கி செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை புரட்டாசி முதல் நாள் பிறந்திருக்கு. இந்த நாளில் ஏகாதசி திதி சேர்ந்து இருப்பது அதிசிறப்பு.
இந்த ஏகாதசிக்கு இந்திர ஏகாதசி என்று பெயர். இந்த நாளில் விரதம் இருந்தால் நம்ம செய்த பாவங்கள் தீரும், நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் தீரும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. புரட்டாசி முதல் நாளில் இத்தனை அற்புதமிக்க ஏகாதசி திதி வந்திருப்பது மிக மிக அரிது. ஆகவே இந்த நாளில் பெருமாள் வழிபாடு செய்வதை நீங்கள் யாரும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தவற விடக்கூடாது. சரி, இன்னைக்கு புரட்டாசி மாதம் முழுவதுமே வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய நினைச்சிங்கன்னா எல்லாராலையும் இந்த விரதத்தை அவ்வளவு எளிதில் இப்போ வீடியோ பார்த்துட்டு மேற்கொள்ள முடியாது. வேலை பளு குறைவாக இருக்கிறவங்க, ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முறையில் பெருமாள் வழிபாடை விரதம் இருந்து மேற்கொள்ளுங்க. வேலைக்கு செல்பவங்க, வீட்டிலேயே வேலை சுமை அதிகமாக இருக்கிறவங்க இன்றைக்கி புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய முடியாது. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கூட சுத்தபத்தமாக குளித்துருங்க. அப்புறம் சாப்பிட முடிந்தால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இல்லை சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா சாப்பிடாம விரதம் மேற்கொள்ளுங்க. வீட்லேயோ வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கோ சென்று பெருமாளுக்கு துளசி இலைகளை வாங்கி கொடுத்து பெருமாள் துளசி தீர்த்தத்தை மட்டும் வாங்கி பருகி விரதத்தை இது பண்ணுங்க. இன்று நாள் முழுக்க சாப்பிடக்கூடிய தீர்த்தம் பெருமாள் தீர்த்தமாக இருக்க வேண்டும். பெருமாள் கோவில்லையே உட்காந்து கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை மட்டும் உச்சரிக்கணும். இன்னைக்கு எத்தனை முறை நீங்கள் கோவிந்தா நாமத்தை உச்சரிக்கிறீர்களோ அத்தனை எளிதில் பெருமாள் பாதத்தில் உங்களுக்கு சீக்கிரம் இடம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. எத்தனை முறை பெருமாள் நாமத்தை நீங்கள் உச்சரிக்கிறீர்களோ அத்தனை சீக்கிரம் உங்களுடைய பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வீட்டுக்குள்ளேயோ இல்லை வீட்டில் வெளியவோ வந்து பெருமாளுக்கு பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் விளக்கேற்றி விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி சக்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் நெய்வேத்தியம் செய்து கோவிந்தா கோவிந்தாங்கிற நாமத்தை வந்து 108 முறை சொல்லி குடும்பத்தோடு வழிபாடு மேற்கொள்ளுங்க. பெருமாளுக்கு வைத்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க விரதத்தை முடித்து கொள்ளுங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. புரட்டாசி முதல் நாளில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து வழிபாடு பெருமாளுக்கு செய்யும்போது பெருமாளுடைய அருளால் நினைத்த காரியங்கள் நினைத்த வேகத்தில் நடக்கும். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு டைம் இல்லை, எனக்கு ஒர்க்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் புரட்டாசி வரக்கூடிய முதல் சனிக்கிழமை நான் சொன்ன அந்த மாவு தீபத்தையாவது ஏற்றி பயன்பெறுங்க. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணி நீங்கள் நிச்சயமாக பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற முயற்சி பண்ணும். அதை மட்டும் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஸோ நம்பிக்கையோட பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன இந்த தாள்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைக்கி நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை பண்ணி கண்டிப்பாக வந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இனி புரட்டாசியில் வரக்கூடிய நிறைய விசேஷமான நாட்களை பற்றியும் அதில் செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றியும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.